மழை வேற நம்ம ஊரில் நல்லா பேஞ்சிட்டு கிடக்கு. நல்லா செழிப்பாக பேஞ்சு கிடக்கு. கால்வா கரை கம்மா கரைலாம் தண்ணி நல்லா பாஞ்சு கிடக்கு. நமக்கு கால்வா கரை கிடையாது, நமக்கு கிணத்து பாசனம் தான். ஆனால் நம்ம இடத்த ஒட்டினால கால்வா போகுது. இன்னும் மழை பெஞ்சா ஊற்றி எடுத்துரும். ஆமாம், இப்போ வேறு நெல் நாற்று பாவணும். போன வருஷம் கொஞ்சம் அந்த அச்சயா பொன்னியை ஏமாந்துட்டேன். ஆமாம், அந்த வயசான நாற்றை பிடிங்கி நட்டு ஒரு 1.75 லட்சம் கடை வந்து இன்னும் கடைக்காரன் பதில் சொல்ல முடியல. இந்த வருஷம் அந்த மாதிரி போகக்கூடாது, அம்மன் பொன்னி பாவலாங்க ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆமாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது ரகம் தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். என்ன இந்த அம்மன் பொன்னி, அச்சயா பொன்னி, இல்லை ஏதாவது புதுசாக ஒரு ரகம் இருக்குது அப்படின்ட்டு. ஆரந்த அது என்னது இன்னொரு நெல் சொல்லுவாங்களே, அது என்ன நெல்? அது என் பேர் எனக்கு வாயில் வர மாட்டேங்குது அந்த பேர். இது அது என்ன பொன்னியோ சொல்லுவாங்களே, இந்த இந்த அது என்ன ஐயோ பேர் வாயில் வர மாட்டேங்குது, மனசில் நிற்க வெளியே வர மாட்டேங்குது. அது என்ன நெல் சொல்லுவாங்க, அது என்ன நெல்? அது இந்த அன்னபூர்ணா, அன்னபூர்ணா, அன்னபூர்ணான்னு அன்னபூர்ணா பொன்னின்னு ஒன்று இருக்குது. அதை பாவலான்னு ஒரு ஆசையில் இருக்கேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சாலும் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம பாவணும். போன வருஷத்து மாதிரி ஆயிரப்பட பாருங்க. அதான் இந்த இந்த இதுதான் நாத்தாங்கால். இது வந்து நம்ம பாவைக்க பறக்கிட்டு நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு தெரியும். பாவணும். ஏன்னா மழை பெய்யணுங்க நம்பிக்கையில் ஏன்னா எல்லாம் நாற்று பாயிட்டு கிடக்காங்க, எல்லாம் நாத்தாங்கால் அடிச்சுக்கிட்டே கிடக்காங்க. நம்ம மட்டும் அடிக்காமல் கிடக்க நல்லது இல்லைல்ல. எங்கள் உரக்கடையில் கேட்டதுக்கு அன்னபூர்ணா நாளைக்கு வருமா அன்னபூர்ணா. ஆமாம், அன்னபூர்ணான்னு ஒரு ரகம் பொன்னி நெல். எனக்கு அம்மன் பொன்னியும் ஒரு ஆசை இருக்குது. இருந்தாலும் அன்னபூர்ணா நல்லா இருக்குங்காங்க. பார்ப்போம். அச்சயா மட்டும் வேண்டாம்ப்பா, அச்சயா மூஞ்சில் புரிஞ்சா கஞ்சி கிடையாது. அது மேனியும் உழமுட்டுக்கு எளவு ரேட் இருந்தால் என்ன, மேனி விழுந்தால் மட்டுக்கு பாவம். சரி, என்ன நெல்லுன்னு சொல்லுங்கள். பாயிருவோம் நெல் ஆற்று பாவு எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வரும். ஆமாம், போட்டுருவேன்.